வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 30th September post market report பார்த்துடலாம். அதாவது Market ஓப்பன் ஆனது ஃபர்ஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் நியர்லி கொஞ்சம் வலாட்டிலிட்டி இருந்துச்சு Nifty யில். பேங்க் Nifty ஒன்றும் கிடையாது. Sensex, sorry Fin Nifty, mid cap Nifty இதெல்லாம் எந்த ஒரு வலாட்டிலிட்டி இல்லை. பட் Nifty யில் ஸ்லைட்லி இருந்துச்சு. ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து சைட் வைஸ்லேயே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. மந்த்லி எக்ஸ்பைரி வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்குது. இந்த செப்டம்பர் சீரீஸை பொறுத்தவரையும் செப்டம்பர் சீரீஸ் ஸ்டார்ட் ஆனது 24,500, இப்போ க்ளோஸ் ஆனது 24,600 நியர்லி. ஸோ 100 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது செப்டம்பர் சீரீஸ். பட் ஹையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,450 வந்து 24,600. So 850 points down ஆயிருக்குது ஹையிலேருந்து. அதுவும் இந்த லாஸ்ட்டு 8 செஷனாகவே 8 செஷன்லேருந்து அந்த 850 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது, வெர்டிகலாக டவுன் ஆயிருக்குது. இது வந்து இந்த டவுன் வந்து அதாவது கன்சிக்யூட்டிவாக 8th straight செஷனாக வந்து நம்ம Market டவுன் ஆனது இந்த 7-8 மாதத்துல இல்லாத அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது செப்டம்பர் சீரீஸ். அதுவும் லாஸ்ட்டு வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, எனிவே இப்போ அக்டோபர் சீரீஸ் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. எப்படி இருக்க போகுது, முக்கியமான நியூஸ் ஆர்பிஐயோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பார்த்தாலும் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ குளோபல் Market டுக்கு போயிடலாம். அதாவது யூஎஸ் Market டை பொறுத்தவரை எஸ்டர்டே வந்து ஸ்லைட்லி வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆகுது. டவ் வந்து 0.15%, S&P 500 0.26% and Nasdaq 0.48% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 10 இயர் பாண்ட் ஈல்டு 4.14ல் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. அதாவது யூஎஸ் வந்து ரிசர்வ் பண்ணிக்கிற கோல்டோடைய வேல்யூ 1 ட்ரில்லியன் US dollar வந்து கிராஸ் பண்ணிருக்குது. இப்போ வந்து கோல்டு வந்து ஆல்மோஸ்ட் $3,875 per அவுன்ஸுக்கு வந்துருச்சு. ஒரு நான் ஸ்டாப் ரேலியில் போயிட்டு இருக்குது. அதாவது இந்த வருஷத்தை பொறுத்தவரையும் 37th டைமாக வந்து ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்குது கோல்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து யூடியூப் மேலே லாசூட் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தார் நம்ம சின்ராஸு 2021. இப்போ அந்த கேஸ் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலான்ட்டு யூடியூப் அக்செப்ட் பண்ணிவிட்டு 24.5 மில்லியன் US dollar வந்து காம்பன்சேட்டுக்காக ட்ரம்ப்புக்கு கொடுக்குறதா யூடியூப் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, அதுக்கடுத்ததாக வந்து பார்க்கும்போது ஏசியன் Market. ஏசியன் Market இன்றைக்கி ஜாப்பனீஸ் நிக்கி 0.25% டவுனில் க்ளோஸ் ஆகுது. Hang Seng and Shanghai index 0.5% to 1% ஹையில் க்ளோஸ் ஆகுது. பர்டிகுலராக வந்து சைனா Market டில் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டாக் வந்து லிஸ்டிங் ஆயிருக்குது. அதாவது ஜின் ஜின் அப்படின்ட்டு கோல்டு இன்டர்நேஷ்னல் கம்பெனி அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் வந்து லிஸ்டிங் ஆயிருக்குது. இந்த ஸ்டாக் வந்து லிஸ்டிங்லேயே வந்து 60% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. என்னன்னா இது வந்து கோல்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனி.
சுரங்கம்லாம் வந்து லீஸுக்கு எடுத்துருக்கிற கம்பெனி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லாஸ்ட் 5 மந்த்தில் இதுதான் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து வந்திருக்கிற ஒரு பிக்கஸ்ட் ஐபிஓ. ஓகேங்களா? இது வந்து 60% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market தான் மிக்சட் ட்ரெண்டில் இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty பொறுத்தவரையும் ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 24,700, then 600, again 650, 600. So ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஒரு 30-40 பாயிண்ட்ஸ்க்குள்ளேயே சைடு வைஸ்லேயே இருந்துச்சு. ஓகேங்களா? எந்த ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. Nifty யில் இருந்த வயலண்ட் மூவ்மெண்ட்டு கூட பேங்க் Nifty லே இல்லை, ஃபின் Nifty யில் இல்லை, மிட் கேப் Nifty யில் இல்லை. ஃபைனலாக வந்து Sensex 97 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.12%. 80,267ல் செட்டில் ஆகுது. Nifty 0.1% டவுனில் க்ளோஸ் ஆகுது, 23 பாயிண்ட்ஸ், 24,611ல் வந்து செட்டில் ஆகுது. பேங்க் Nifty 175 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆகுது, 0.32%. அதுக்கடுத்து வந்து பார்க்கும்போது ஐடி ஸ்லைட்லி வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருது. Mid and small cap almost ஃப்ளாட்டாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Rupee இன்னைக்கு அகைன் ஆல் டைம் லோ வந்து பிரேக் பண்ணிக்குது, 88.8. அதுக்கடுத்து வந்து இந்தியா இந்த வருஷத்தில் வந்து மான்சூன் வந்து எபோவ் ஆவரேஜ் ரெயின்ஃபால் வந்துருக்குது அப்படின்னு ஐஎம்டி வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. 8% எபோவ் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தா வந்து இந்த 5 இயர்ஸில் இல்லாத ஒரு மான்சூன் இந்த வருஷம் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிஹெச்இஎல் வந்து 15,000 குரோர் வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க மத்திய பிரதேஷ் பவர் யூனிட்லேருந்து. இன்றைக்கி வந்து சம் ஸ்டாக்லாம் வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து லிஸ்டிங் ஆயிடுச்சு. மெயினாக வந்து ஜெரோ இன்ஸ்டியூட் அது வந்து 890 ருபீஸில் லிஸ்டிங் ஆகிருக்குது. இஷ்யூ ப்ரைஸ் வந்து 890 ருபீஸ் தான். ஸோ என்ன ரேட்டில் இஷ்யூ கொடுத்தாங்களோ அதே ரேட்டில் ஓப்பன் ஆயிடுச்சு. சோலார் வேர்ல்டு 388ல் வந்து லிஸ்ட் ஆகிருக்குது. 351 அது இஷ்யூ ப்ரைஸு. சேஷாயி டெக்னாலஜி 432ல் லிஸ்டிங் ஆயிருக்குது, 423 இஷ்யூ ப்ரைஸு. ஆனந்த் ரத்தி 432ல் ஓப்பன் ஆச்சு, 414 இஷ்யூ ப்ரைஸு. அதுக்கடுத்து வந்து பார்க்கும்போது மேன் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் 15-16% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. எதனால் அப்படின்னா SEBI வந்து டாப் எக்ஸிக்யூட்டிவ் ஸ்டாஃபை வந்து பேன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் SEBI யோட ஆக்ஷனுக்கு மேன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. டாப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் வந்து பேன் பண்ணது ஓகே, பட் எங்ககிட்ட வந்து நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், எங்ககிட்ட வந்து ஆர்டர் புக் வேல்யூ வந்து 4,700 குரோருக்கு வந்து புக் வேல்யூ ஆர்டர் வந்து வச்சுருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க மேன் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது கோல்டு வந்து இன்றைக்கி ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணிருக்குது, $3,875 பெர் அவுன்ஸுக்கு வந்துருக்குது.
ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு, முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் பொறுத்தவரையும் நாளைக்கு Wednesday October 1 GST collection data வரும். அதுக்கடுத்து வந்து ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வரும். ஆட்டோ சேல்ஸ் டேட்டா பொறுத்தவரையும் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். அந்த லாஸ்ட்டு 7 டேஸாக வந்து நவராத்திரி சேல்ஸ் நடந்துட்டு இருக்குது. எந்த மாதிரியான சேல்ஸ் ஃபிகர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த சேல்ஸ் ஃபிகர் வந்ததுக்கப்புறம் ஆட்டோ Stocks வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இன்றைக்கி வந்து ஓலா எலக்ட்ரிக் வந்து 5% அப்பர் சர்க்கியூட்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து ட்ரேட் டு ட்ரேடுக்கு மாற்றிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து மார்னிங் 10 o'clock வந்து இந்தியா, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. 5.5% எக்ஸ்பெக்டேஷன், சாரி இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எக்ஸ்பெக்டேஷன் அதே தான், எந்த ஒரு ரேட் கட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஃபோர்காஸ்ட் இருக்குது. சிஆர்ஆரும் வந்து 3.75% அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்கன்ட்டு ஒரு ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. நாளைக்கு ஆஃப்டர்நூன் யூரோப் ஜோனுடைய Inflation வருது. ஈவினிங் வந்து யூஎஸ்ஏலேருந்து ISM manufacturing PMI data வருது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் வந்து 100 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் மார்க்கெட்டும் பார்க்கும்போது ஸ்லைட்லி டவுனில் தான் க்ளோஸ் ஆகிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ அக்டோபர் சீரீஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த செப்டம்பர் சீரீஸில் 100 பாயிண்ட் தான். அக்டோபர் சீரீஸ் என்ன நடக்க போகுது அப்படின்னு மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன்னா தீபாவளி மந்தில் இருக்கிறோம். இந்த மாதத்தோடைய ஓவரால் வியூ பார்க்கும்போது அந்த சப்போர்ட்டு, அதாவது 24,350லேருந்து 450, இது வந்து லாஸ்ட்டு 4 to 5 month, sorry 4.5 மந்த்தோடைய low. இந்த லோ வந்து பிரேக் ஆகக்கூடாது. ஆச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு செல்லிங் ப்ரெஷர், அவ்வளோதான். என்ன அது பிரேக் ஆகக்கூடாதுன்னா ஆகாதியமாக இருக்கும். ஆனால் அடுத்த ஒரு நெக்ஸ்ட் சப்போர்ட் வரப்போகுது. அதே மாதிரி ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா 25,000 வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த அக்டோபர் சீரீஸ் 25,000 மேலே போச்சு அப்படின்னா அகைன் அதே சேம் ரெசிஸ்டன்ஸ் தான், 25,200, 25,450. என்ன பண்ணுறது, இந்த 5-6 மாதமாகவே இதே லெவல்லேயே வந்து உருட்டிகிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். மார்க்கெட்டும் உருட்டிகிட்டு இருக்குது, நானும் உருட்டிகிட்டு இருக்கிறேன். அதுதான், நான் மட்டும் இல்லை, எல்லா அனலிஸ்ட்டுமே அதே தான் உருட்டிகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன் என்ன மட்டும் சொல்லுவாங்க, எல்லா அனலிஸ்ட்டுங்க அதே தான் உருட்டிகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து அதே மாதிரி தான் நம்ம மார்க்கெட் கூட தான் போயாகணும். நம்மளுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட் வராது. மார்க்கெட் எப்படியோ அப்படி தான் இருந்தாகணும். அதாவது என்ன சொல்கிறது, நாய் வேஷம் போட்டோம் அப்படின்னா குறைச்சி தான் ஆகணும். அதே மாதிரி குரங்கு வேஷம் போட்டோம் அப்படின்னா தாவி தான் ஆகணும். அதனால் மார்க்கெட்டில் இருக்கும்போது அது கூட தான் நாம் போய் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். எனிவே, இப்போ நாளைக்கு வந்து very first day October series அப்படிங்கும்போது 24,500 very close level watch பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ரெசிஸ்டன்ஸ் பார்க்கும்போது 24,750 வந்து 800 வரையும் போகுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, நாளைக்கு வந்து Sensex எக்ஸ்பைரி இருக்குது. தேர்ஸ்டே வந்து நமக்கு வந்து துர்கா பூஜை, அதாவது தசரா ஹாலிடேங்கிறனால தேர்ஸ்டே எக்ஸ்பிரி வந்து ஒன் டே பிஃபோர் வெனஸ்டே வந்துடும். நாளைக்கு Sensex OpeniNterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Sensex OpeniNterest. Sensex ஐ பொறுத்தவரையும் ஓவராலாக வந்து கால் சைடு தான் வந்து ஹையஸ்ட் OpeniNterest இருக்குது. 2.2 க்ரோர் இருக்குது. புட்டு சைடு வந்து 1.53 க்ரோர் இருக்குது. ஓகேங்களா? Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில், அதாவது சாரி 1 hour 1 day candle பார்க்கலாம். டே கேண்டில் பொறுத்தவரையும் ஓவரால் இதுதான் சப்போர்ட் 24,350 to 400. இது வந்து மே 12 வந்த லோ. மே 12லேருந்து அப் டு டேட் வரையும் இதுதான் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? இந்த சப்போர்ட் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. பாருங்க, இங்கே ஒரு சப்போர்ட்டு, ஆல்மோஸ்ட் இங்கே ஒன்று, இங்கே, இங்கே, அதுக்கடுத்து இங்கே எடுக்குமான்னு தெரியல, பார்க்கலாம். ஒருவேளை இங்கேருந்து பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் 25,000, 25,200, 25,450, அதுக்கு மேலே போச்சுன்னா 25,700. இது வந்து அக்டோபர் மந்தோடைய ஓவரால் வியூ. ஒருவேளை இந்த லெவல் பிரேக் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அடுத்தா வந்து 23,900, ஒரு 350 பாயிண்ட்ஸ்லேருந்து 400 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகும் இந்த லெவல் பிரேக் ஆச்சு அப்படின்னா. ஓகே, இப்போ நாளைக்கு அதாவது வெனஸ்டே Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 15 மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் ரெசிஸ்டன்ஸ் 24,680. அதுக்கு மேலே போகும்போது 24,750 வரையும் போகும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,590, அதுக்கு கீழே வந்துச்சுன்னா 24,500. ஓகேங்களா? Sensex உம் இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 80,650, 80,650க்கு மேலே போச்சு அப்படின்னா 850. சப்போர்ட் 80,200, அதுக்கு கீழே வந்துச்சுன்னா 80,000. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.